அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் கும்பகோணம் மக்களே, இன்னைக்கு என்ன வீடியோனா ஷாப்பிங் வீடியோ தாங்க. நம்ம எங்க ஷாப் பண்ண போறோம்னு பாத்தீங்கன்னா நம்ம கும்பகோணம் நிஷா புர்கா தாங்க. என்னடா இவ புர்கான்னு சொல்றான்னு பாக்குறீங்களா? இங்க புர்கா மட்டும் இல்லைங்க, எல்லா வகையான திங்ஸும் கிடைக்கக்கூடிய ஷாப்னா நம்ம நிஷா ஷாப் தாங்க. சீப் அண்ட் பெஸ்டா சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. விலையை பத்தி யோசிக்கவே வேணாம். அங்க சேல்ஸ் பண்ற ஒவ்வொரு பொருளும் தரமான முறையில விலை குறைவா சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. சோ சும்மா நேரத்திலே ஆஃபர் அதிகமா போடுவாங்க. அதுவும் ரம்ஜான் டைம்ல சொல்லவா வேணும். என்னடா குறைவான விலை, பொருள் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? பொருளோட தரமும் பெஸ்டா இருக்கும், விலையும் பெஸ்டா இருக்கும். இந்த ரம்ஜானுக்கு எக்கச்சக்கமான ஐட்டம்ஸ் இறக்கியிருக்காங்க, அதுவும் வேற லெவல்ல. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இங்க ஏன் தரமான பொருளை கம்மியான விலையில சேல்ஸ் பண்றாங்கன்னு தானே நினைக்கிறீங்க? அது வேற ஒண்ணும் இல்லைங்க. நம்ம கடைக்கு வர கஸ்டமர்ஸ் ஹையான, நார்மலான, லோவான எப்படி இருந்தாலும் நம்ம நிஷாக்கு வந்து ஷாப் பண்ணிக்கலாம்.
Oh my God.
இந்த மாதிரியான மனநிறைவோடு சேல்ஸ் பண்றவங்க தான் நம்ம நிஷாக்காரங்க. இன்ஷால்லா நம்ம நிஷா மேலும் மேலும் வளரக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுக்குறோம். இன்ஷால்லா நீங்க நோன்பு திறக்கக்கூடிய வசதியும் செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்க. இதுல ஆஃப்லைன் மட்டும் இல்லைங்க, ஆன்லைன்லயும் சேல்ஸ் பண்றாங்க. இதுல என்னென்ன ப்ராடக்ட் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா சொல்ல முடியாத அளவுக்கு எக்கச்சக்கமான ப்ராடக்ட் வந்து இறக்கிருக்காங்க. ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா நேர்ல போய் விசிட் பண்ணுங்க. இல்ல அப்படின்னா நம்பர் வந்து கீழே டேக் பண்றேன். அதுல வந்துட்டு நீங்க வந்து குரூப்ல வந்து ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணிக்கோங்க. இல்ல அப்படின்னா நேர்ல போய் விசிட் பண்ணிக்கோங்க. என்னடா இவ்வளவு பேசுறா, ஆனா அங்க உள்ள பொருட்கள் என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்ல நினைக்கிறீங்களா? என்னால மட்டும் இல்லைங்க, யாராலையும் சொல்ல முடியாது. அப்படியே சொல்லியிருந்தாலும் அங்க உள்ள அனைத்து பொருளையும் யாராலையும் சொல்ல முடியாது. ஸோ 10 டேஸ்க்கு வீடியோ எடுத்திருந்தாலும் எல்லா பொருளையும் நம்ம சொல்றதுக்கு முடியவே முடியாது. ஏன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்து அங்க இறக்கிட்டு இருக்காங்க.
Wow.
Kumbakonam Nisha Burka எங்க இருக்கு அப்படின்னு தெரியாத ஆளே கிடையாது. அப்படி சப்போஸ் தெரியல அப்படின்னா கும்பகோணம் உச்சி பிள்ளையார் கோயிலேயே இறங்கிக்கோங்க. சோ அங்க மெயின் ரோட்லயே தாங்க இருக்கு. அங்கேயும் இங்கேயும் நீங்க போய் தேடணும் அப்படிங்கிற அவசியமே இல்ல. மெயின் ரோட்லயே இருக்கு, டார்லிங் ஆப்போசிட்லயே தாங்க இருக்கு. என்ன இன்னும் வீடியோ பார்த்துட்டே இருக்கீங்க? டைம் ஆயிடுச்சா இல்லையா? நிஷா புர்காக்கு ஷாப்பிங் பண்ணுமா இல்லையா? சீக்கிரம் கிளம்பி போங்க. என்னுடைய வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப thank you so much. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.